கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் பாஸ் கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். I C C T twenty cricket போட்டிகளில் நம்ம லீக் ஸ்டேஜில் மொத்தம் எழுபத்தஞ்சு சதவீதம் வெற்றி வாய்ப்பை இதுவரைக்கும் தக்க வச்சிருக்கோங்கிறத சொல்லிட்டு, சூப்பர் எயிட் போட்டிகளில் பன்னெண்டு போட்டிகளில் பத்து போட்டி ஜெயிச்சதன் விளைவாக எண்பத்தி மூணு சதவீதமும், அதற்கு பின்பு செமிஃபைனல் போட்டியில் ரெண்டு போட்டிகள்லேயும் நூறு சதவீதமும் பெற்றிருக்கோம். இன்றைய போட்டிக்குள்ளே போயிடுவோம். இது ரொம்ப ஃபைனல் போட்டி, பெரிய போட்டி, இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இடையிலான போட்டி. இதில் வந்து ரெண்டு பேரும் வாழ்வா சாவா போட்டி மாதிரி தான். ரெண்டு பேருக்குமே ரொம்ப கோப்பைங்கிற கனவு நிச்சயம் இருக்குது. இதில் இந்திய அணியை பொறுத்தளவுக்கு விராட் கோலி, ரிஷப் பண்ட், சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, குல்தீப் யாதவ், ஜஸ்பிரீத் பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங் இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுவாங்க. சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா Quinton de Kock, David Miller, Heinrich Klaasen, Aiden Markram, Keshav Maharaj, Marco Jansen, Kagiso Rabada இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுவாங்க. ஆனால் இந்தியாவை காட்டிலும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எல்லா வீரர்களுக்கும் நல்லா வருது. இன்றைக்கி டீம் எஃபர்ட்டாக சவுத் ஆப்பிரிக்கா விளையாடும். ஸோ இப்போ இன்றைய போட்டியை பொறுத்தளவுக்கு சவுத் ஆப்பிரிக்கா தொடர் வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றுமா அப்படின்னு தான் கேள்வி வந்தது. சவுத் ஆப்பிரிக்காவுடைய அதிபதி உதயாதிபதி பார்த்தீங்கன்னா பொன் பொன் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்கிறது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குது சவுத் ஆப்பிரிக்காவுன்னு சொல்லணும். அதே போல் இந்தியாவை பொறுத்தளவுக்கு இந்தியாவுடைய அதிபதி சவுத் ஆப்பிரிக்கா தலை மேலே உட்காந்து இந்தியாவையே பார்க்கறதுனால சவுத் ஆப்பிரிக்காவை இந்தியா ஒரு ஆட்டு ஆட்டுறதுக்கு நல்ல வாய்ப்புள்ள களமாக இது மாறுது. சவுத் ஆப்பிரிக்கா மேலே மால் இருக்கிறார், ஆனால் இந்தியா மேலே பாம்பு இருக்கிறது. முதல்ல கொஞ்சம் ஒரு தடை, சங்கடம், ஒரு போராட்டத்துக்கு உள்ளாவாங்க. அதுக்கப்புறம் அதிலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு முன்னேறதுக்கு அமைப்பு இருக்குது இந்தியா அணிக்கு. இந்தியாவுடைய லாபஸ்தானாதிபதி சேய் பார்த்தீங்கன்னா தன் வீட்டுக்கு பன்னெண்டில் நட்பு பலத்தில் மறைஞ்சாலும் கூட சேய் நாலாம் பார்வையாக இந்தியாவை பார்க்கறது இந்திய அணிக்கு கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. அதே போல் சவுத் ஆப்பிரிக்காவுடைய லாபஸ்தானாதிபதி புகர் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் உட்கார்றதும் கவிப்பு அங்கே இருக்கிறதும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு பெரும் பின்னடைவு அப்படிங்கிறது இது தெளிவாக ஜாமக்கோல் காட்டுது. ஸோ அப்போ இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு பரபரப்புக்கும் விறுவிறுப்புக்கும் பஞ்சம் இருக்கவே இருக்காது. நிச்சயமாக ரெண்டுமே சமபலம் வாய்ந்த அணிகளாக தான் இருக்கிறது. இதில் இந்திய அணியுடைய பவுலிங் யூனிட் கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் டீம் எஃபர்ட்டாக விளையாடுறதுல இன்றைக்கி இந்தியாவை காட்டிலும் கொஞ்சம் கூடுதலாக சவுத் ஆப்பிரிக்கா விளையாடுவாங்கன்றது தெள்ள தெளிவாக இது காமிக்குது. அப்போ ரோஹித் சர்மாவா ஏடன் மார்க்கரமான்னு பார்த்தாலும் ரோஹித் சர்மாவுக்கு மீடியமாகவும் ஏடன் மார்க்கருக்கு கொஞ்சம் கூடுதலாகவும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குங்கிறத காமிக்கிறது. எது எப்படியா இருந்தாலும் கடைசி நேரத்தில் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணி கோப்பையை கைப்பற்றி ராகுல் டிராவிட் மற்றும் விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மாவுக்கு நல்ல கௌரவம் தேடி தர்றதற்கு நல்ல அமைப்பு இன்றைக்கி காத்துட்ருக்குன்றதை சொல்லலாம். கொஞ்சம் தொய்வு இருக்கும், இல்லைன்னா மறுக்கலை. இருந்தாலும் கடைசியில்
ரோஹித் சர்மா தன்னுடைய யுக்தியை பயன்படுத்தி பிளேயர்ஸ் சேஞ்சஸ் ஏதாவது நிகழ்த்தினார்னா
போட்டியில் ஃபைனலில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத சொல்லிக்கிட்டு, அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்பவன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.